தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். கலிபுருஷன் எப்படியாவது நலனை பிடிச்சுக்குவேன் அப்படின்ற ஒரு உறுதியோட போராண்டதை நம்ம பார்த்தோம். இங்க என்ன பண்றான், பூமிக்கு வரான். நிஷத தேசத்துல நளனை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கின்றான். எப்படியாவது நளனை பிடித்து கொள்ள வேண்டும். எப்ப அவனை பிடிக்க முடியும்னா, அவன் ஏதாவது தப்பு செஞ்சா மட்டும்தான் அவனை பிடிக்க முடியும். பொறுமையா காத்துட்டு இருக்கான் கலிபுருஷன் நளனை பிடிக்கிறதுக்கு. எத்தனை காலம் அப்படின்னா வாரங்கள் இல்லை, மாசங்கள் இல்லை, 12 வருடங்கள் பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்றான். 12 வருஷம் கழிச்சு நளன் அப்படி ஒன்றும் பெரிய தப்பு அப்படின்னு நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்ல முடியாது. ஒரு நாள் கால்களை சரியாக கழுவவில்லை அவன். அந்த நேரத்துல அந்த நளனை பிடித்து கொண்டான் அந்த கலிபுருஷன். பிடிச்சதோடு இல்லாம புஷ்கரன் அப்படின்னு இன்னொரு ராஜா இருக்கான். அவன்கிட்ட வேற ஒரு ரூபத்துல போயிட்டு, நீ வந்து அந்த நிஷத தேசத்து ராஜா நளன், அவனோட பாய்ச்சிகைகளை கொண்டு நீ சூதாட வேண்டும். நான் வந்து அந்த காய்களாக இருந்து உனக்கு வெற்றியை தேடித் தருகின்றேன். நீ வந்து நளனை ஜெயிக்கலாம், அவனுடைய நாட்டையும் ஜெயிக்கலாம், அவன்கிட்ட இருக்க பொண்ணு பொருள் எல்லாத்தையும் ஜெயிக்கலாம் அப்படின்றான். அதே மாதிரி புஷ்கரனும் சரி நான் நளனோட இந்த பாய்ச்சிகளை கொண்டு சூதாடுகிறேன் அப்படின்னு கிளம்புறான். பின்னாடியே இந்த கலிபுருஷன் அந்த பாய்ச்சிகை ரூபம் கொண்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாய்ச்சிகை அப்படின்றதுக்கு வந்து இந்த பாடபேதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு இதுல வித்தியாசம் இருக்கின்றது. காளை ரூபம் கொண்டு காளையை பணயமாக வைத்து அப்படின்லாம் சொல்றாங்க. இங்க வந்து பாய்ச்சிகைகள் அப்படின்னு இருக்கிறத நாம் எடுத்துக்கிறோம். இங்க வந்த உடனே நளனோட அரண்மனையில வந்து நாம் இதை வைத்து சூதாடலாம் அப்படின்னு சொல்றான். அப்போ தமயந்தி பாக்குறா, என்னது இது சூதாடுறதா அப்படின்னு. ஆனா நளனுக்கு இல்ல இல்ல ஒரு ராஜா வந்து கேட்கிறான், அப்படி இருக்கச்ச அது எப்படி முடியாதுன்னு சொல்றது அப்படின்னு அவன் அந்த ஆட்டத்துக்கு ஒத்துக்கொள்கிறான். என்ன இருந்தாலும் அந்த கலி அவனை பிடித்திருக்கிறான் இல்லையா, ஸோ அதனால கூட அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, கெட்ட காலம் வந்தா நம்ம மூளையும் வேலை செய்யாது அப்படின்னு. அதைத்தான் இங்க நம்ம பார்க்குறோம். உடனே சார் காலம்னு ஒன்று இருக்கா, அது என்ன நல்ல காலம் கெட்ட காலம் இப்படியெல்லாம் கூட இருக்கா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அந்த கேள்விக்கு நம்ம இப்போ பதில் சொல்ல வேண்டாம். அவங்களுக்கு ஒரு கெட்ட காலம் வரும், அப்போ போய் என்னங்க கெட்ட காலம்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ சூதாட தொடங்குகின்றார்கள். அவங்கிட்ட இருந்த பொண்ணு, அதுக்கப்புறம் வாகனங்கள், உடைகள் எல்லாத்தையும் வச்சு தோத்துட்டு வராங்க நளன். இந்த சூதாட்டமே பல மாதங்கள் தொடர்ந்து நடக்கின்றதாம். தோக்க தோக்க தோத்துக்கிட்டே இருக்கிறான் நளன். ஏன்னா அந்த பாய்ச்சிகைகளில் கலிபுருஷன் உட்கார்ந்திருக்கின்றான். அப்படியே அதை உருட்டும் பொழுது அந்த புஷ்கரன் போடும்போது எல்லாம் பந்தயமா வருது, இவன் போடும்போது தோத்தே போறான். ஆனாலும் அந்த ஒரு வெறி, அந்த சூதாட்டம் அப்படின்னு வந்துட்டா அது என்ன, நம்ம தோத்துட்டே இருக்கமே, இனிமே நம்ம கையில ஒண்ணுமே இல்லையே அப்படின்றதெல்லாம் கூட கொஞ்சம் கூட தோணாது. எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும், இந்த ஆட்டம் நான் ஜெயிக்கிறேன், இந்த ஆட்டம் நான் ஜெயிக்கிறேன், இது ஏதோ மிஸ் ஆயிடுச்சு, அடுத்த ஆட்டம் நான் ஜெயிக்கிறேன் பாரு, எப்படியாவது நான் ஜெயிச்சே தீருவேன், வெற்றி என் பக்கம் வரும் அப்படின்ற ஒரு வெறிதான் வரும், வெற்றி வராது கடைசி வரைக்கும். இது நம்ம காலத்துல கூட நான் நிறைய பார்த்துருக்கேன். இன்னைக்கு இந்த ஆன்லைன் சூதாட்டம் அப்படின்னு நிறைய பேர் காசே இல்லாதவங்கெல்லாம் லட்சக்கணக்கில் கடன் வாங்கி சூதாடுறதை நான் பார்த்துருக்கேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு ஆட்டோ ஓட்டுறவர், அவரு பல லட்சங்கள் கடன் வாங்கி, அவரை நம்பி எப்படி கடன் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அதுவும் ஆன்லைன்ல பழக்கமானவங்கள்லாம் லட்சக்கணக்கில் கடன் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் தோத்துட்டு ஒன்றும் இல்லாமல் நிற்கிறாரு. சரி ரைட்டு, அதுதான் போச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து அம்மா வீட்டில் சொல்லி ஏதோ நகையை வச்சு கொடுத்து ஒரு அளவுக்கு கடனை அடைச்சாங்க. முழுசாக அடைக்க முடியல. இனிமேலாவது ஒழுங்காக வண்டி ஓட்டி தொழிலை பார்த்து காசு சேர்த்து அந்த கடனை கழி, நீ வீட்டுக்கு ஒன்றும் கொடுக்க வேணாம் அப்படின்னா மறுபடியும் அந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் சேர்ந்து மறுபடியும் பல லட்சத்தை இழந்துட்டு வந்து நின்றார் அவர். அதே மாதிரி அந்த சம்பளம் வாங்குற அன்னைக்கு சூதாட்டம் அப்படின்னு அந்த சீட்டாட்டத்தில் ஆரம்பிச்சு சம்பளம் வாங்கின பணம் அத்தனையும் தோத்துட்டு, அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கி அத்தனையும் தோத்துட்டு வெறுங்கையோட வீட்டுக்கு போனவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அது வந்து ஒரு மிகப்பெரிய வெறி அப்படின்னு சொல்லலாம். அந்த மது போதை கூட ஓரளவுக்கு மேல போதை போச்சுன்னா மயக்கம் ஆயிடுவாங்க. ஆனா இது அப்படி கிடையாது, அளவே இல்லாம ஏறிட்டே இருக்கும். இருக்கிறதெல்லாம் தோத்தாலுமே வந்து அந்த வெறி அடங்குவதில்லை அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரிதான் ராஜா இந்த மாதிரி சூதாடி கொண்டிருக்கின்றார், எல்லாவற்றையும் தோற்று கொண்டிருக்கின்றார் அப்படின்னும் போது பொதுமக்கள் எல்லாம் வாசல்ல வந்து நிக்கிறாங்க, அரண்மனை வாசல்ல மந்திரிகள்லாம் வந்து நிக்கிறாங்க. இப்ப தமயந்தி வந்து சொல்றா, இந்த மாதிரி அந்த ராஜபக்தியினால் மக்கள், வயது முதிர்ந்த பிராமணர்கள், வணிகர்கள், மந்திரிகள் இவங்கெல்லாம் வந்து நிக்கிறாங்க, நீங்க கொஞ்சம் அவங்க சொல்றத கேட்கணும் அப்படின்றான். ஆனா மனைவி சொல்லை கூட உதாசீனம் செய்து விடுகிறான் நளன். கலி, அந்த வெறி, அந்த உன்மத்த நிலையில் இருக்கின்றான். அந்த நிலைமையில அவனுக்கு எதை சொன்னாலும் யார் சொன்னாலும் காதுல விழாது, ஏறாது. தோத்துக்கிட்டே இருக்கான், தோத்துக்கிட்டே இருக்கான், இருக்கிறதெல்லாம் வச்சு தோத்துக்கிட்டே இருக்கான். இப்போ தமயந்தி என்ன பண்றா, அங்க ஒரு தாதி பெண் இருக்கின்றாள், பிருகத் சேனை அப்படின்னு. அவளை அனுப்பி இவரு தோத்தது போக மிச்சம் மீதி என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்புறான்.
அதே மாதிரி அவ வந்து மிச்சம் ஒன்றும் இருக்கா மாதிரி தெரியல அப்படின்றா. மறுபடியும் வந்து இந்த மாதிரி மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்ற செய்தியை போய் கூறுகின்றாள் நளன் கிட்ட. ஆனா அவன் அதை காதுல வாங்குறதா இல்லை. இந்த நிலைமையில அந்த மக்கள் எல்லாம் இனி இவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுறாங்க. இப்ப தமயந்தி என்ன பண்றா, வார்ஷ்ணேயன் அப்படின்ற ஒரு சாரதி, அதாவது நளனுக்கு தேர் ஓட்டுபவன், அவரை கூப்பிட்டு நீ என்ன பண்ணுங்க, அந்த தேர் எடுத்துட்டு என்னுடைய 2 பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நேராக எங்கள் நாட்டுக்கு சொந்தக்காரங்க கிட்ட கொண்டு போயிட்டு அங்கே அவங்க சௌக்கியமாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும், அவங்கள விட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் அங்கேயே இருங்க, இல்லை வேற எங்கேயாவது போனாலும் போங்க, அது உங்கள் விருப்பம். பசங்க அவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது, அவங்கள நீங்கள் கூட்டுட்டு போறீங்களா அப்படின்னு கேட்குறா. அதே மாதிரி அந்த வார்ஷ்ணேயன் அவனும் வந்து இந்திரசேனன் இந்திரசேனை அப்படின்னு நளதமயந்திக்கு 2 பசங்க, அவங்கள வந்து தேரில் ஏற்றிக்கொண்டு நேராக விதர்ப்ப தேசத்துல அவங்க உறவினர்கள் கிட்ட ஒப்படைத்து விட்டு அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். அங்கேயே இருக்கிறதா இல்லை வெளில போறதா அப்படின்னு. சரி இங்க வேண்டாம் அப்படின்னு எதுக்காக நினைச்சானோ தெரியல, அயோத்தியாவுக்கு போறான். அங்க வந்து ருதுபர்ணன் அப்படின்ற ஒரு ராஜா இருக்கான். அவன் கிட்ட போயிட்டு சாரதியாக சேருகின்றான் வார்ஷ்ணேயன். இப்போ தோத்துட்டே இருக்காங்க, மிச்சம் மீதி ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது கடைசியாக இருந்தவற்றையும் வைத்து தோற்றுவிட்டான் நளன். இப்போ அந்த புஷ்கரன் சொல்றான், நளனே நீ எல்லாத்தையும் தோத்துட்ட, இனிமே உன்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, தமயந்தி, அவளை ஒன்னா வச்சு விளையாடுறியா அப்படின்னு கேட்கறான். இதே தான் துரியோதனனும் கேட்டான். ஆனா தர்மன் ஒத்துக்கொண்டான், நளன் ஒத்துக்கல. அவன் அப்படியே இதயமே வெடிச்சிடுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா காதலித்து உருகி உருகி காதலித்து திருமணம் செய்து கொண்ட மனைவியை பணயம் வைக்கணும் அப்படின்னா அவன் அதை ஒத்துக்கல. ஆனா அவன் சொல்றான், இல்ல இல்ல இப்பவும் பந்தயம் வைக்கிறதுக்கு என்கிட்ட ஒண்ணு இருக்கு அப்படின்றான். என்னன்னு யோசிக்கும் போது தன்னுடைய ராஜானா ஏராளமான பட்டு பீதாம்பரங்கள் ஆடைகள்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் கழட்டி வைக்கிறான். அப்புறம் தமயந்தி அணிந்திருக்கும் அந்த விலை உயர்ந்த ஆடைகள், அவ அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த விலை உயர்ந்த நகைகள் எல்லாத்தையும் கழட்டி வைக்கிறான். இப்ப இவன் மேல ஒத்த துணி, அவ மேல ஒத்த துணி, அவ்வளவுதான். இப்ப இதை வச்சு ஆடுறேன் அப்படின்றான். வழக்கம் போல அதையும் தோத்துட்டான். இப்ப வேற வழி இல்லை, நளனும் தமயந்தியும் அரண்மனையை விட்டு வெளியேறுகின்றனர். இப்ப பாத்தீங்கன்னா நகரத்தோட எல்லையில 3 நாட்கள் வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மக்கள் எல்லாம் அவன் மேல வந்து அவ்வளவு பாசமாக இருந்தார்களே அப்படின்னா புஷ்கரன் உத்தரவு போடுறார். இந்த பாருங்க, யாராவது அந்த நளனுக்கு ஆதரவு அடைக்கலம் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்களெல்லாம் கொல்லத்தக்கவர்கள், உங்களையெல்லாம் நான் தீர்த்து கட்டிடுவேன் அப்படின்னு உத்தரவு போடுறான். அந்த உத்தரவுக்கு பயந்தும் கூட மக்கள் யாரும் வரவில்லை. ஆனால் இப்படி கூட எடுத்துக்கலாம், அவங்க வந்து சூதாடும் போது எவ்வளோ வந்து பார்க்கணும் அப்படின்னு அவனுக்கு அறிவுரை சொல்லணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்றதும் நளனுக்கு தெரியும். ஆனா அந்த நேரத்துல கொஞ்சம் கூட அவங்கள மதிக்கலல்ல, அது கூட காரணமாக இருக்கலாம். 3 நாள் கழிச்சு வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு எப்படி உயிர் வாழறது, அதனால உணவு தேட வேண்டும். நகரத்துல அது இனிமே சாத்தியமில்லை, அதனால காட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு தமயந்தியும் அழைத்து கொண்டு காட்டுக்கு போறான். என்ன சாப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, முன்ன ஒரு நாள் அந்த புறத்துல நந்தவனத்துல இருக்கும்போது அந்த தங்கமான இறக்கைகளுடைய அன்னப்பட்சிகள் வந்தது இல்லையா, அது ஒரு கூட்டமா இருக்கிறத பார்க்கறான். பார்த்த உடனே என்ன பண்றான், இதை எப்படியாவது அமுக்கணுமே, கையில வந்து வில்லு வேலு வாளு எதுவுமே கிடையாது. அதனால அவன் கட்டியிருக்கான் இல்லையா துணி, அந்த துணி அவுத்து அப்படியே அந்த பட்சிகளின் கூட்டத்து மேல போடுறான். ஆஹா மாட்டிக்கிச்சு, இன்னைக்கு உணவு கிடைத்து விட்டது அப்படின்னும் போது அந்த அன்னப்பறவைகள் எல்லாம் அப்படியே அந்த துணியோட மேலே எழுந்துக்குது. இந்த எள்ளி நகையாடியது அப்படின்னு வாங்கல, அந்த மாதிரி நலனை பார்த்து அந்த பறவைகள்லாம் சொல்லுது, நாங்கள் தான் அந்த பாய்ச்சிகை காய்கள், அந்த துணியை மட்டும் உங்ககிட்ட விட்டுட்டு போவோம்னு நினைச்சியா, அதை எடுத்துட்டு போறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்ட்டு அந்த துணியோட பறந்து போயிடுச்சு. இப்ப காட்டுல நளனும் தமயந்தியும் மட்டும்தான். இப்ப தமயந்தி பார்க்கறா, கணவன் ஆடை இல்லாமல் இருக்கின்றான், அவகிட்ட இருக்க ஆடையில பாதிய இவன் சுத்திக்கிறான். ரொம்பவே மனசு நொந்து போகிறான் நளன். எப்படிப்பட்ட இளவரசியாக இருந்தவள் அவள், எப்படிப்பட்ட ஒரு ராஜ வாழ்க்கை. ஆனா இன்னைக்கு ஒரு கட்டிக முழுசா ஆடை கூட இல்லாம நாம் பாதி ஆடையை சுத்திட்டு நிக்கிறேன். இப்படி இந்த காட்டுல சாப்பிட்றதுக்கு உணவு கிடையாது, எதுவுமே இல்லை, பசங்களை வேற அனுப்பிச்சு வச்சாச்சு, இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், என்னால தானே இது அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுகின்றான். அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போயிட்டு அங்க காட்டுக்குள்ள ஒரு மண்டபம் மாதிரி இருக்கு, அங்க போய் உக்காடுறாங்க. உட்காரும்போது நளன் சொல்றான், இதுல இப்படியே போனியானா இந்த தேசம் வரும், அங்கேருந்து போனா அது வரும், இது வரும், அப்படி எல்லாம் வழி சொன்ன உடனே தமயந்தி கேட்கிறா, எந்த காலத்திலும் என்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்களே, இப்ப எதுக்காக இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு. அப்ப நளன் மறுபடியும் சொல்றான், இல்ல இல்ல, எந்த கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். அப்புறம் எதுக்கு விதர்ப்ப தேசத்துக்கு போறதுக்கு எனக்கு வழி காமிக்கிறீங்க? பாருங்க, ஒரு மனுஷன் கஷ்டத்துல இருக்கும் பொழுது மனைவி மாதிரியான ஒரு துணை அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. அவள்தான் சகலமும், அவள்தான் உற்ற நண்பனாகவும் இருப்பான் கஷ்டப்படும் போது. அது சரிதான் நீ சொல்றது, இந்த நேரத்துல நீயும் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்றான். அப்போ தமயந்தி சொல்றா, இந்த பாருங்க, அப்படி போறதா இருந்தா விதர்ப்ப தேசத்துக்கு நாம ரெண்டு பேருமே போலாமே, எங்க அப்பா வந்து உங்களை தலையில வச்சு தாங்குவார், உங்களை பூஜிப்பார் அப்படின்றா தமயந்தி. அதுக்கு நளன் சொல்றான், இல்ல இல்ல, இப்ப போறது அது சரியாக இருக்காது. நான் அப்போ வசதியோட பதவியோட செல்வாக்கோட ராஜாவா இருந்தேன். அப்போ நீயும் நானும் அங்க போனோம் அப்படின்னா அந்த மரியாதையே தனி. ஆனா இப்போ எல்லாவற்றையும் இழந்து கட்டிக்க ஆடை கூட இல்லாம உன்கிட்ட இருக்க ஒத்த ஆடையில பாதி ஆடையை நான் கட்டிட்டு இருக்கேன். இந்த நிலைமையில தம்பதி சமேதரா நான் அங்க போனேன் அப்படின்னு சொன்னா நளனை பொறுத்த வரைக்கும் இது மனைவிக்கு ஒரு அவமானம் இழுக்கு அப்படின்னு தான் நினைக்கிறான். தனக்கு வந்த அவமானம் அப்படின்றத விட, ஏன்னா எப்பவுமே அம்மா வீட்டுக்கு போகும்போது புகுந்த வீட்டு பெருமைகளை தான் பெண்கள் சொல்லுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? அங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலுமே ஏதோ இருக்கிறதா பிறந்த வீட்டுல வந்து நம்ம புகுந்த வீட்டு கஷ்டத்தை சொல்லக்கூடாது அப்படின்னு. இதுதாங்க வந்து நம்ம பாரத தேசத்துடைய பண்பாடு, கலாச்சாரம். மற்ற நாட்டிலெல்லாம் அப்படி கிடையாது. பாருங்க, I am being practical, நான் வந்து உண்மையை சொல்றேன். அது அப்படி இல்லைங்க. உண்மையாக இருந்தாலும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பொய்மையும் வாய்மை உடைத்து புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின். நம்ம குடும்பம் ஆயிப்போச்சு. என்னதான் மனைவி வந்து அந்த வீட்டுல பிறந்த பெண்ணாக இருந்தாலும் புருஷன் வீட்டுக்கு போன பிறகு அந்த வீட்டு பெருமையை விட்டு கொடுக்க கூடாது. பெருமை இல்லை சிறுமை தான் இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரி ஏதாவது சொல்ல வேண்டியது. இதுல என்ன கெடுதல் வந்துருது சொல்லுங்க? அவ குடும்பத்தின் பெருமை காப்பாற்றப்படுகிறது, or whatever left of it. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நளன் வந்து அப்படியே படுக்கிறான், தூங்கியும் போயிடுறான். நல்லா ஆழ்ந்த உறக்கம். அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் தமயந்தியும் தூங்க ஆரம்பிச்சிடுறான். திடீர்னு பாதி தூக்கத்தில் எழுந்துக்கிறான் நளன். எழுந்தவன் என்ன பண்றான், இப்படி இவளை கஷ்டப்படுத்துறவன் நாம வந்து இவளை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு ஒரு யோசனை வருது. பாருங்க, இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்கிறேன். நான் போலாமா வானாமா, இது அவனுடைய தனிப்பட்ட முடிவு. சரி, எது நல்லது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, இல்லை அவளாவது நல்லா இருக்கட்டும் நம்ம போகலாம் அப்படின்னு முடிவெடுக்காம ரெண்டு பக்கத்தையும் பார்க்குறான். இதுதான் சொல்றது, எந்த ஒரு முடிவெடுப்பதற்கு முன்னாடியும் அதனுடைய சாதக பாதகங்கள் நம்ம சைட்லேருந்து அதர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எல்லாத்தையும் அலசி ஆராய வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம பெரும்பாலும் நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூலேயே பார்த்துட்டு நமக்கு எது சரின்னு தோணுதோ அதை நம்ம செஞ்சிடுறோம். இப்போ நளன் என்ன யோசிக்கிறான், நான் இவ கூட இருந்தேன் அப்படின்னு சொன்னா இவ என்னோட சேர்ந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்க போறான். இந்த ஒரு ஆடையும் எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னு தெரியாது. ஆம்பளையாவது வந்து ஒரு துண்டு ஆடையில சமாளிச்சிடலாம். பெண்கள் என்ன பண்ண முடியும்? எத்தனை காலத்துக்கு இப்படி இருக்க முடியும் இல்லையா?
ஒருவேளை நான் இவளை விட்டு போய்விட்டால் அப்போ வேற வழி எதுவுமே இல்லை, நளனும் புருஷனும் எங்கேயோ போயிட்டான், அப்போ நம்ம வந்து அப்பா வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு விதர்ப்ப தேசத்துக்கு அவங்க அப்பாவுடைய ராஜ்யத்துக்கு இவ போயிடுவா. அப்போ குறைந்தபட்சம் அவளாவது சந்தோஷமா இருப்பாள்ல இப்படின்னு யோசிக்கிறான். யோசிச்சவன் அந்த ஆடை அதை கிழிக்கணும். எப்படி கிழிக்கிறது? கத்தி எதுவும் கையில கிடையாது. அதனால அப்படியே எழுந்து போய் சுத்தம் முத்தும் பார்க்கறான். அங்க வந்து ஒரு கத்தி தனியா இருக்குது, உரை இல்லாமல் கத்தி மட்டும் இருக்கு. அந்த கத்தியை எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்து கொஞ்சோண்டு துணியை கிழிக்கிறான். ஏன்னா கையிலேயோ இல்லை ஏதோ சரசரனோ கிழிச்சான் அப்படின்னு சொன்னா அந்த சத்தத்துல தமயந்தி எழுந்துக்கலாம். எழுந்துட்டு எங்க போறீங்க அப்படின்னு கேட்டான்னா இவனுடைய திட்டமே ஒன்றும் இல்லாம போயிடும். அதனால அந்த கத்தி கிடைச்ச உடனே அதை வச்சு கிழிச்சு மெல்லமா கிழிச்சிட்டு அந்த துணியை சுற்றி கொண்டு அவளை அந்த மண்டபத்திலேயே விட்டுட்டு போயிடுறான். போனவன் சும்மா இருக்கானா? அங்க போய் யோசிக்கிறான். சரி, நாம நினைச்சிட்டு இருக்கோம் கணவன் கிளம்பி போயிட்டான் அப்படின்ன உடனே தமயந்தி வந்து அப்பா வீட்டுக்கு போயிடுவா அப்படின்னு. ஆனா காட்டை தாண்டி போகணும். எவ்வளோ பெரிய காடு, எவ்வளோ தூரம் போக வேண்டும். காட்டு மிருகங்கள், அது ஏதாவது அவளை அடிச்சு கொன்னுடுச்சுன்னா என்ன பண்றது? அவ தந்தையுடைய ராஜ்யத்தை அடைவதற்குள்ள எவ்வளவு அபாயங்கள் வருமோ, அப்பெல்லாம் யார் அவளை பக்கத்துல இருந்து காப்பாத்துறது? இப்படி யோசிக்கிறான். மறுபடியும் மனைவி இருக்கிற இடத்துக்கே வந்துடுறான். இங்க வந்த உடனே ஆஹா, நாம இருக்கிறதுனால தானே இவ கஷ்டப்படுறா, அதனால நாம போயிருவோம் அப்படின்ட்டு மறுபடியும் போறான். அங்க போன உடனே ஆஹா, அவளுக்கு என்ன ஆபத்து வருமோ தெரியலையே, யார் காப்பாத்துவாங்கன்னு தெரியலையே, பாவம் அவ ஒரு பெண், உலகம் அறியாதவள், அவளை வந்து நம்ம தனியா விட்டுட்டு வந்துட்டு போய் மறுபடியும் அங்க போறான். ஒரு பக்கம் காதல் அவனை இழுத்து மனைவியிடம் கொண்டு சேர்க்கின்றது, இன்னொரு பக்கம் அந்த கலி புருஷன் அவன் வந்து இவனை அப்படியே பிரிச்சு கொண்டு போறான். போறான் வரான் போறான் வரான், இப்படியே பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு வழியா முடிவெடுத்து சரி நாம பிரிந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமயந்திய அந்த மண்டபத்துல கொடிய விலங்குகள் நிறைந்த அந்த காட்டுல தனியா விட்டுட்டு நளன் விலகி போகின்றான். மீண்டும் அடுத்த பகுதியில் இணைந்திருப்போம். வணக்கம்.